PSSM Tamil Nadu masters அனைவருக்கும் வணக்கம். நாம் 1221 அசென்ஷன் போர்ட்டலை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இது ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி நடக்கப் போகிறது. அதற்கு முன்னாடி 12ஆம் தேதி, 18ஆம் தேதி இந்த 3 நாட்கள் நம்ம தியானம் செய்ய போகிறோம். My dear masters, இது ஒரு கைடட் Meditation. என்னடா கைடட் Meditation பண்ண சொல்கிறாங்களேன்னு சொல்லி நீங்கள் நினைக்க வேண்டாம். நாம் எப்பொழுதும் பண்ண வேண்டியது Anapanasati, அதாவது மூச்சின் மேல் கவனம் என்ற தியானம் மட்டுமே. ஆனால் சிறப்பு நிகழ்வுகள் நடக்கும் போது குறிப்பிட்ட நேரங்களில் நாம் இந்த கைடட் மெடிடேஷனை பண்ண வேண்டும். அதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் டெய்லி நம்ம செய்ய வேண்டியது மூச்சின் மேல் கவனம் மட்டுமே. இப்போ இந்த அசென்ஷன் போர்ட்டலை பற்றி நாம் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்? நம்ம பூமி சூரியனை சுற்றுது. சூரியன் இந்த மில்கி வே கேலக்சியில் இருக்குது. சூரியனும் கூட மில்கி வே கேலக்சியோடு சேர்த்து அல்சியோன் என்ற இன்னொரு சூரியனை நோக்கி சுற்றுகிறது. நம் பூமி சூரியனை சுற்றி வருவதற்கு 365 நாள், ஒரு வருடம் ஆகிறது. அதே மாதிரி சூரியன் சுற்றுவதற்கு 11 வருடங்கள் ஆகிறது. அதுதான் நம்ம சோலார் சைக்கிள் என்று சொல்கிறோம். இந்த மில்கி வே கேலக்சி இன்னொரு மையத்தை நோக்கி சுற்றுகிறது. அது கெலாக்டிக் சைக்கிள் என்று நாம் சொல்கிறோம். இது 26,000 வருடங்கள் ஆகிறது. அதாவது விஸ்வத்தில் மில்கி வே கேலக்சி என்பது ஒரு அங்கம். அதில் நம்முடைய சோலார் சிஸ்டம் ஒன்று இருக்கிறது. அந்த சோலார் சிஸ்டத்தில் பூமி என்பது ஒரு கிரகமாக இருக்கிறது. ஸோ இந்த பூமி சூரியனை சுற்றி வருவதற்கு, இது அனைத்தும் சேர்ந்து நடப்பதற்கு 26,000 வருடங்கள் நமக்கு ஆகிறது. இது இல்லாமல் காஸ்மிக் சைக்கிள் என்று ஒன்று இருக்கிறது. இது அனைத்துமே, அதாவது சூரியனின் சைக்கிள், அல்சியோன் இந்த 26,000 சைக்கிள் மற்றும் காஸ்மிக் சைக்கிள், இவை அனைத்தும் ஆகஸ்ட் 21ஆம் தேதி முடிவடைகிறது. அன்னிலிருந்து புது சைக்கிள் என்பது நமக்கு ஆரம்பமாகிறது. ஸோ இந்த புதிய மாற்றத்துக்கு விஸ்வம் முழுவதும் இதில் அடியெடுத்து வைக்கிறது. இந்த சமயத்தில் என்ன நடக்கிறது? அதாவது அசென்ஷன் போர்ட்டல் என்பது ஓப்பன் ஆகிறது. அசென்ஷன் போர்ட்டல் என்ன? போர்ட்டல் என்றால் நுழைவாசல், துவாரம் என்று சொல்கிறோம். அசென்ஷன்னா என்ன? நாம் இந்த உடலை நிரந்தரமாக வைத்துக்கொள்வது. அசென்ஷன் என்பது நாம் இரண்டு வகையில் சொல்லலாம். இந்த பூமியிலிருந்து நமக்கு விடுதலை என்பது அசென்ஷனுக்கு கீழே தான் வரும். அத்தோடு சேர்த்து இந்த பூமியிலிருந்து நம்ம முக்தி மோட்சம் பெறுவதற்கு இந்த உடலோடு நாம் முக்தியை பெற வேண்டுமா, உடலை விட்டு பெற வேண்டுமா என்பது அவங்கவுங்களுடைய சாய்ஸ். இப்போ நமக்கு இந்த உடலை ஒளி உடல் ஆக்கி கொள்வதற்கு ஒரு தருணமாக இருக்கிறது. ஒளி உடல் என்றால் நம்முடைய பௌதிக உடல் என்பது கார்பன் பேஸ்டு அணுக்களால் ஆனது. இதை நாம் இந்த போர்ட்டல் எனர்ஜிஸ் மூலமாக இந்த அணுக்களை கிறிஸ்டலின் அணுக்களாக மாற்ற முடியும். இந்த கிறிஸ்டலின் அணுக்களாக மாறும் போது இது இம்மார்டல் ஃபிசிக்கல் பாடியாக மாறுகிறது. அதாவது நாம் எங்கு வேண்டுமானாலும் செல்ல முடியும். மகாவதார் பாபாஜி அவர் நம்ம மாதிரி தான் ஒரு சாதாரண மனுஷனாக பிறந்து தவம் செய்து சாதனை மூலம் அவர் ஒளி உடலாக மாறி இருக்கிறார். அதே போல் நமக்கும் கூட இப்போ ஒளி உடலாக மாறுவதற்கு அனைத்து அவகாசமும் இங்கே கொடுக்கப்படுகிறது. இந்த ஒளி உடலாக மாறினால் என்ன ஆகும்? அதாவது டெலிபோர்டேஷன் என்பது நடக்கும். டெலிபோர்டேஷன் என்றால் என்ன? நாம் எங்கே இருக்கிறோமோ அங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும்னா இங்கே மாயமாய் மறைந்து இன்னொரு இடத்துக்கு நாம் எங்கே போகணும் நாம் நினைக்கிறோமோ அங்கே நாம் பிரத்யக்ஷம் ஆகலாம். இதுதான் டெலிபோர்டேஷன். இது அனைத்தும் you for ever Lobsang Rampa எழுதிய என்றென்றும் நீயே என்ற புத்தகத்தில் கூட இது அனைத்தும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவை அனைத்தும் நாம் அதீந்திரிய சக்திகள் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். ஸோ இந்த அதீந்திரிய சக்திகள் அனைத்தும் நாமும் கூட பெறுவதற்கு இப்பொழுது நமக்கு ஒரு வாய்ப்பு என்பது கிடைக்கிறது. அதாவது நாம் இந்த பூமியிலிருந்து இந்த உடலோடையே நாம் அசெண்ட் ஆகலாம். இப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும், இது அனைத்தும் நம்ம பத்ரிசாரு கூட தெரியும் இல்லை, ஆனால் அவர் ஏன் இந்த உடல் எங்கேயே விட்டுட்டு போனார், அவர் ஏன் உடலோடு அசெண்ட் ஆகலைன்னு சொல்லி நாம் நினைக்கலாம். நான் இதை பற்றி ஒரு வாட்டி பத்ரிஜி கிட்ட பேசியிருக்கிறேன். சார், இந்த மாதிரி உடலோடு மேலுலகங்களுக்கு போகிறாங்களே அது என்ன சாருன்னு. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாதுன்னு சொன்னார். நான் வள்ளலார் ராமலிங்க அடிகளாரை மனதில் வச்சுக்கொண்டு தான் இந்த கேள்வியை நான் கேட்டேன். அப்போ சார் சொன்னார், பூமியில் பிறந்த அனைவருக்கும் இது சாத்தியமே, அது அனைவராலையும் செய்ய முடியும். ஆனால் மகான்கள் ருஷிகள் என்பவர்கள் அது ஏன் பெருசாக செய்வதில்லை என்றால், அது வரைக்கும் அந்த ஆன்மா அந்த உடலில் வாசம் செய்கிறது. அந்த உடலில் அந்த ஆன்மா வாசம் செய்யும் போது அந்த உடலுக்கு கூட ஒரு சக்தி, ஒரு எனர்ஜி என்பது இருக்கிறது. ஸோ அந்த ஆன்மா உடலை விட்டு நீங்கினாலும் கூட அந்த உடலுக்கு ஒரு வைப்ரேஷன் ஃப்ரீக்வன்சி என்பது இருக்குது. அந்த உடலை இங்கேயே அவங்க விட்டு போகும்போது அதனை நாம் சமாதியாக்கிறோம். அந்த சமாதி கிட்ட நாம் தியானம் செய்யும் போது நம்முடைய சாதனை என்பது தியான சாதனை மும்மடங்காக மாறுகிறது. ஸோ அவங்க இந்த பூமியை விட்டு நீங்கினாலும் கூட அந்த உடல் இன்னும் நமக்காக சேவை புரிவதற்காக அவங்க இங்கேயே இந்த உடலை விட்டு சென்றார்களே தவிர அவங்களால உடலோடு போகிறதுக்கு முடியாமல் அல்லன்னு சொன்னாங்க. ஸோ இதெல்லாமே நம்முடைய சாய்ஸ், நாம் எப்படி வேணாலும் அதை எடுத்துக்கலாம். அதாவது அசென்ஷன் என்றால் நாம் இந்த உலகத்தில் இருந்து மேல் உலகங்களுக்கு மேல் டைமென்ஷனை நோக்கி நாம் போவதற்கு. இந்த ஒரு தருணத்துக்காக நாம் பல பிறவிகள் காத்து கொண்டிருக்கிறோம். பல பிறவிகளாக இதற்காக மேல் உலகங்களில் நாம் பல பயிற்சிகள் செய்து நம்மளை தயார்படுத்தி இங்கே அனுப்பியிருக்கிறார்கள். நாம் மட்டும் கிடையாது, இந்த தருணத்தில் இங்கே பூமியில் இருப்பதற்காக எத்தனையோ மேலுலக ஆசான்கள் இங்கே இந்த தருணத்தில் பிறவி எடுத்து இருக்கிறார்கள். ஸோ இதில் என்ன நடக்கிறது? இதுக்கெல்லாம் நம்ம ட்ரெயின் ஆகியிருக்கிறோம். இந்த காஸ்மிக் சக்கரம், சிரியன் சக்கரம், கெலாக்டிக் சக்கரம், இந்த மூன்றும் கூட நிறைவடைகிறது. எப்பொழுது? 12 ஆகஸ்ட் அன்னைக்கு. இதை அஸ்ட்ராலாஜிக்கல் கான்ஃபிகரேஷன் என்று கூட சொல்வார்கள். இந்த ஆகஸ்ட் மாதத்தை அஸ்ட்ராலஜியில் மந்த் ஆஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது ஆகஸ்ட் 12ஆம் தேதி காலை 11 மணியிலிருந்து 11:20 வரைக்கும் நாம் தியானம் செய்யணும். 18ஆம் தேதி 12:55 முதல் 1:15 வரை மதியம் நாம் அந்த 20 நிமிடம் தியானம் செய்யணும். ஆகஸ்ட் 21ஆம் தேதி 2:32 நிமிடங்களில் இருந்து 2:52 மதியம் நாம் தியானம் செய்ய வேண்டும். இதற்காக கைடட் Meditation ஒன்று தரப்படும். இது தமிழில் இருக்கலாம், இல்லை இங்கிலீஷில் இருக்கலாம். அது கிடைக்காவிட்டாலும் கூட நீங்கள் தியானத்தில் இருங்க. அந்த கைடட் Meditation நமக்கு வரும்போது அது காதில் கேட்டுக்கொண்டு அந்த விஷுவலைசேஷன் டெக்னிக்ஸை நாம் உபயோகப்படுத்தி அதனை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் 1,44,000 பேர் இதிலே தியானம் செய்ய வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். அதாவது இத்தனை பேர் தியானம் செய்யலேன்னு அசென்ஷன் போர்ட்டல் எல்லாம் ஓப்பன் ஆகாதான்னு கேட்டால் அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. யார் தியானம் செஞ்சாலும் செய்யாவிட்டாலும் இந்த அசென்ஷன் போர்ட்டல் என்பது ஓப்பன் ஆகும். அப்போது இந்த 1,44,000 என்பது நாம் கிரிட்டிக்கல் மாஸ் என்று சொல்வோம். இத்தனை பேர் தியானம் செய்யும் போது அங்கிருந்து வரும் அந்த எனர்ஜிஸ் இந்த பூமி மேலே நிலைத்து நிற்பதற்கு ஒரு காரணமாக இருக்கும். அதாவது இந்த பூமியில் அந்த எனர்ஜிஸ் என்பது ஆங்கர் ஆகணும். அந்த ஆங்கர் ஆகிறதுக்கு எத்தனை பேர் தியானம் செஞ்சால் அது சுலபமாகவும் சுமூகமாகவும் நடைபெறும். இந்த நேரத்தில் நாம் தியானம் செய்வதின் மூலம் மல்டி யூனிவர்சஸ், நாம் இருக்கிறது ஒரு யூனிவர்ஸ், ஆனால் மல்டி யூனிவர்ஸுக்கு நாம் கனெக்ட் ஆக முடியும். இந்த பூமி என்பது இந்த ஷிஃப்ட்டுக்கோ, இந்த டைமென்ஷன் ஷிஃப்ட்டுக்கு, இந்த எனர்ஜிஸுக்கு தன்னை தான் தயார்படுத்தி கொண்டிருக்கிறது. இது இல்லாமல் இன்னும் போல் ஷிஃப்ட்டு, இன்னும் ரகரகமாக இந்த ஷிஃப்ட் என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதன் மூலமாக நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் பல மாறுதல்கள் என்பது நடைபெறும். இந்த மாறுதல்கள் என்பது நாம் இந்த நேரத்தில் தியானம் செய்யும் போது அந்த மாற்றம் என்பது வெகு எளிதாக நடைபெறும். இதற்காக நாம் தியானம் செய்ய வேண்டும். இந்த மாற்றம் அனைத்தும் ஒரு கேக் வாக்காக ஈஸியாக நடைபெறுவதற்காக நாம் இது சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த 12th August அன்னைக்கு நெப்டியூன் மற்றும் செட்னா என்ற இந்த கிரகங்களின் கூட்டில் நமக்கு ஒரு புதிய காஸ்மிக் சைக்கிள் எனர்ஜிஸ் என்பது இந்த பூமி மேலே ரிலீஸ் ஆகிறது. இதுக்கெல்லாம் சயின்டிஃபிக் ப்ரூஃப்ஸ் இருக்கா, சயின்டிஃபிக் பேஸ் இருக்கான்னு நீங்கள் கேட்டால் எஸ் இருக்குது. இது எல்லாமே எல்லாரும் சொல்கிறது தான். இது மாத்திரம் இல்லாமல் அதுக்கப்புறமா சனி கிரகமும் யுரேனஸும் இந்த எனர்ஜிஸ் கூட இதன் கூட சேர்த்து இதை இன்னும் வலுப்படுத்துகிறது. இது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் வீனஸ் மற்றும் ஜூபிட்டர், சிரியஸ் இந்த மூன்றும் ஒரே கன்ஜங்ஷனில் வந்து இந்த எனர்ஜிஸை நிலைநாட்டுகிறது, அதாவது ஸ்டெபிலைஸ் செய்கிறது. இதனுடைய கூட்டு கலவையின் மூலம் நமக்கு சந்தோஷம், ப்ராஸ்பரஸ் அண்ட் ஒரு மிராக்குலாஸாக ஒன்று நடக்க போகிறது. இந்த எனர்ஜி எப்படி இருக்கும்னா இதை நம்மளால் சொல்லவும் முடியாது, வர்ணிக்கவும் முடியாது, இன்டிஸ்கிரைபிள்னு சொல்கிறாங்க. இது அனைத்தும் 500 வருடங்களுக்கு ஒரு வாட்டி தான் நடக்கிறது. இதனோடு சேர்த்து ஆன்மீக எனர்ஜிஸ், அதாவது ஸ்பிரிச்சுவல் எனர்ஜிஸ் கூட ரிலீஸ் ஆகிறது. இதன் மூலமாக பூமியில் அந்த ரிசனன்ஸ் எனர்ஜிஸ் என்பது இன்னும் மேலும் வலுவாகுகிறது. இந்த மில்கி வே கெலாக்ஸி இல்லாமல் இன்னொன்று விப்ரோ கெலாக்ஸின்னு ஒன்று இருக்குது. அது விப்ரோ கெலாக்ஸி கிளஸ்டர்னு சொல்லுவாங்க. இதில் M87 என்ற ஒரு கெலாக்ஸி இருக்கிறது. அந்த M87 கெலாக்ஸியில் இருந்து தான் இந்த காஸ்மிக் லவ், யூனிவர்சல் லவ், விஸ்வஜனீனமான ஒரு அன்புன்னு நாம் சொல்கிறோம் இல்லை, அந்த எனர்ஜிஸ் இங்கே ரிலீஸ் ஆகிறது அந்த நேரத்தில். அதுவும் விஸ்வத்தில் இருந்து நேராக நம் பாரத தேசத்தில் தாஜ்மஹால் மூலமாக இது நடைபெறுகிறது. தாஜ்மஹால் மும்தாஜுக்காக ஷாஜகான் கட்டிய ஒரு காதல் சின்னம் மாத்திரம் கிடையாது. அதுக்கு ஒரு யூனிவர்சல் காரணம் என்பது இருக்குது. இதற்காகத்தான் தாஜ்மஹால் கட்டப்பட்டதே தவிர அது வெறும் சமாதி மாத்திரம் கிடையாது. இந்த பிளைடிஸ், செட்னா, அல்சியோன் இவங்க எல்லாரும் கூட்டு சேர்ந்து இருக்கிறதுனால இந்த அசென்ஷன் போர்ட்டல் ஓப்பன் ஆகிறது. இது கெலாக்டிக் அசென்ஷனுக்கு ஒரு மார்க்கத்தை உருவாக்குகிறது. ஸோ நாம் இந்த மில்கி வே கெலாக்ஸில் எங்கு இருந்தாலும் கூட இந்த எனர்ஜிஸ் மூலமாக நாம் அசெண்ட் ஆகலாம். இது பூமியின் வழியாக இது எல்லாம் நடக்கிறது. ஸோ பூமி என்பது இந்த காஸ்மிக் ஜங்ஷனில் ஒரு மைய புள்ளியாக இருக்கிறது. ஸோ இந்த நேரத்தில் நாம் இந்த பூமியில் இதற்காகவே நாம் பிறவி எடுத்திருக்கிறோம். இதற்கு முதலில் நாம் சைவ உணவாளர்களாக இருக்க வேண்டும். நான்வெஜ் சாப்பிட்றவங்களால் இந்த எனர்ஜிஸை ரிசீவ் பண்ணிக்க முடியாது. ரிசீவ் பண்ணிக்கிட்டாலும் அது அவங்களுக்கு உதவாது. அவங்களுக்கு உதவாத போது அவங்க வாழ்க்கையில் வரும் மாற்றங்கள் என்பது சுமூகமாகவே இருக்காது. ஸோ இந்த கார்பன் அணுக்கள் என்பது கிறிஸ்டலைன் அணுக்களாக மாற வேண்டும். நாம் ஒளி உடலாக மாற வேண்டும். டிரான்ஸ்போர்ட்டேஷன் என்பது நமக்கு கிடைக்க வேண்டும். இதை அனைத்தும் நாம் பெறணும் என்றால் இந்த அசென்ஷன் போர்ட்டல் வரும் இந்த நேரத்தில் நாம் விசேஷமாக தியானம் செய்ய வேண்டும். தியானம் என்பது 20 நிமிஷம்தான் சொல்லியிருக்கிறோம். ஆனால் அதற்கு முன்னாடி இன்னொரு 20 நிமிஷம் நாம் அந்த தியான நிலையில் இருந்தால் அந்த 20 நிமிஷத்தில் நாம் நல்ல எனர்ஜிஸை ரிசீவ் பண்ணிக்கலாம். ஸோ my dear friends, மறுபடியும் இன்னொரு வாட்டி சொல்கிறேன், இது கைடட் Meditation தான் இருந்தாலும் இது ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன் என்பதனால இந்த கைடட் மெடிடேஷனை கண்டிப்பாக செய்யுங்க. ஆனால் நாம் அன்றாடம் செய்ய வேண்டியது மூச்சின் மேல் கவனம் என்ற தியானம். ஸோ இந்த 3 நாட்கள் அனைவரும் இதனை பயன்படுத்தி கொண்டு பலன் பெறுமாறு நான் உங்களை கேட்டுக்கிறேன். Thank you friends.